நமஸ்காரம். எஸ்பிவிஎஸ்டி திரு ராகவன் சம்பத்குமார் அவர் எழுதி திருமதி யாமினி ரமேஷ் இசை வடிவம் கொடுத்திருக்கிற பாட்டு ஆண்டாளின் பெருமை. ஆண்டாளின் பெருமை பாடிடுவோம், ஆண்டாளின் பெருமை பாடிடுவோம். நற்செல்வம் பொங்க ஆண்டாளின் பெருமை பாடிடுவோம். நம் இல்லம் தங்க ஆண்டாளின் பெருமை பாடிடுவோம். ஆடிப்பூரத்தில் அவதரித்தாளே, ஆயனின் தோளை அலங்கரித்தாளே, கண்ணனு காமது காமம் எனவே காட்டிய பூமி பிராட்டியும் அவளே ஆண்டாளின் பெருமை பாடிடுவோம். துளசி செடிக்குள் தோன்றி வந்தாளே, துயரம் தீர்க்கும் புவி மகள் அவளே, அடியார் படு துயர் ஆயினவெல்லாம் அரை நொடி தன்னில் அகற்றிடுவாளே ஆண்டாளின் பெருமை பாடிடுவோம். தங்க கலசம் போலொரு முகமும் தாழ்வரை நீளும் கற்றை குழலும் சுந்தர தோள்களில் வண்டுரை ஆரம் கொண்டவள் அந்த கோமகள் எனவே ஆண்டாளின் பெருமை பாடிடுவோம். கருணை பொங்கும் கண்களிரண்டும் அருளை பொழியும் ஆவலில் மின்ன துலங்கும் அழகு கொண்டையுடனே விளங்கும் எம்மெழிற் கோதை அவளே ஆண்டாளின் பெருமை பாடிடுவோம். விட்டு சித்தன் பெண்ணென வந்து வில்லி புத்தூர் விளங்கிட நின்று அரங்கனாவியில் கலந்துரைந்தாளே அன்னை எனவே ஆழ்வாள் எமையே ஆண்டாளின் பெருமை பாடிடுவோம். பெருந்துயர் இடும்பை பிறவியறுக்க பறையேலோவென பார்க்கடல் மேவும் பரமனின் அடியை பாடி பரவ திருப்பாவையுடன் திருமொழி தந்த ஆண்டாளின் பெருமை பாடிடுவோம்.
செம்பூர் க்ஷேத்திரம் உறையும் வரதன் செம்பொற்கழலடி சேவை செய்யும் சபையின் மார்கழி மகோத்சவத்தில் கூடியிருந்தே குளிர்ந்திடுவோமே ஆண்டாளின் பெருமை பாடிடுவோம். செம்பூர் க்ஷேத்திரம் உறையும் வரதன் செம்பொற்கழலடி சேவை செய்யும் சபையின் மார்கழி மகோத்சவத்தில் கூடியிருந்தே குளிர்ந்திடுவோமே ஆண்டாளின் பெருமை பாடிடுவோம். நற்செல்வம் பொங்க ஆண்டாளின் பெருமை பாடிடுவோம். நம் இல்லம் தங்க ஆண்டாளின் பெருமை பாடிடுவோம்.